துபே ஆடணும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் அந்த இரண்டு பேரை ஓபனிங்கில் இறக்குங்க, கங்குலி மாஸ் ஐடியா. சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டின் புதிய சாம்பியனை தீர்மானிக்கும் ஐசிசி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடர் வரும் ஜூன் மாதம் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடைபெறவுள்ளது. அதில் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் சிறப்பாக விளையாடி நல்ல ஃபார்மில் உள்ள வீரர்கள் rohitsharma தலைமையிலான இந்திய cricket அணியில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று நம்பப்படுகிறது. அதுபோன்ற சூழ்நிலையில் சிஎஸ்கே அணியில் மிடில் ஆர்டரில் அதிரடியாக விளையாடும் shivamdube இந்தியாவுக்காக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று யுவராஜ் சிங், வீரேந்திர சேவாக் போன்றவர்கள் சமீபத்தில் கேட்டுக்கொண்டுள்ளனர். அதேபோல காயத்திலிருந்து குணமடைந்து அசத்தி வரும் ரிஷப் பண்ட், ரிங்கு சிங், ரியன் பராக் போன்ற இளம் வீரர்களும் இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இதற்கிடையே சற்று குறைவான ஸ்ட்ரைக் ரேட்டில் மெதுவாக விளையாடும் ஸ்டைலை கொண்ட விராட் கோலியை கழற்றிவிட்ட தேர்வுக்குழு முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் காணப்படுகிறது. அதற்கு இந்தியா உலகக்கோப்பையை வெல்ல viratkohli கண்டிப்பாக விளையாட வேண்டும் என்ற எதிர்ப்புகளும் காணப்படுகின்றன. இந்த நிலையில் viratkohli நாற்பது பந்தில் நூறு ரன்கள் குவிக்கும் திறமையுள்ளவர் என சௌரவ் கங்குலி பாராட்டியுள்ளார். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலகக்கோப்பையில் rohitsharmaவுடன் அவர் ஓபனிங்கில் களமிறங்க வேண்டும் என்றும் கங்குலி ஆலோசனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அதிரடியான சிக்சர்களை பறக்கவிடக்கூடிய shivamdube போன்ற நல்ல ஃபார்மில் இருக்கும் வீரர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கும் அவர் இது பற்றி பேசியது பின்வருமாறு: இந்தியாவுக்காக பயமின்றி விளையாடுவது முக்கியமாகும். டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அதிரடியாக விளையாடக்கூடிய இளம் வீரர்கள்தான் விளையாட வேண்டும் என்ற எந்த விதிமுறையும் கிடையாது. ஜேம்ஸ் ஆண்டர்சன் இப்போதும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி முப்பது ஓவர்கள் வீசுகிறார். எம் எஸ் தோனி நாற்பது வயதிலும் சிக்சர்களை அடிக்கிறார். விராட் கோலியிடம் நாற்பது பந்துகளில் சதமடிக்கும் திறமை இருக்கிறது. எனவே டி டுவெண்டி கிரிக்கெட்டில் வெற்றி என்பது பயமின்றி சுதந்திரமாக விளையாடுவதை பொறுத்ததாகும். இந்தியாவுக்காக உலகக்கோப்பையில் rohitsharma மற்றும் viratkohli ஆகியோர் ஓபனிங்கில் விளையாட வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். இந்தியா களத்திற்கு சென்று அடிக்க வேண்டும். ரோஹித், விராட், சூரியகுமார் யாதவ், shivamdube, Hardik Pandya போன்றவர்கள் அற்புதமான திறமையும் சிக்சர்களை அடிக்கும் தன்மையும் கொண்டவர்கள் என்று கூறினார்.